வந்து 1954லேருந்து கட்டினாரு. அவர் இறந்த வாட்டி இப்போ நான் வந்து அந்த பணியை தொடர்றேன். ஒரு ஆன்மீகத்தில் வந்து இது வந்து
இங்க வாங்க.
இது ஒரு சைஸு.
அது 3500?
3500 ரெண்டே சைஸு. நம்ம பேப்பர்லாம் கணக்கு பார்க்குறதில்ல. நம்ம வந்து சாமிக்கு செய்கிறோம்னு ஒரு நேர்த்திக்கடன்.
அது சரி. உழைப்பாளி தானே.
ஒரு நாள் கூட வீட்டில் இருக்க மாட்டார். டெய்லி மனை ஓடவும் போர்க்குழி பார்க்கவும் கூட்டிகிட்டு போவார்.
அது சரி.
கோயில் மனை அது இது. அதனால் வந்து அவர் இந்த மாதிரி போக மாட்டார்.
நீங்கள் அதை பார்க்குறீங்களா?
ஆ, பார்ப்பேன். நம்ம மாலை கட்டுறோம். அதனால் வந்து மேலே செட்டு போட்டுருவோம். மாலை
அது என்ன இப்போ புதுசாக கொண்டாந்து மைக்கை கொடுத்தவொடனே எல்லாம் விட விடன்னு ஆடுது. அது பயந்தேன், வேறு என்ன? அது நல்லா பேசுவானா பயந்தேன்.
நம்பி மாலை குடுக்குறவங்களுக்கு திருப்திகரமா இருக்கணுன்றதுனால, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே விரதம் இருந்து, இது மாதிரி தீண்டல், இது மாதிரி எந்த விஷயத்துக்கும் போகாம, குடும்பத்தில ஏதாவது இருந்தாலும் போகாம, அவங்களோட திருப்திக்காக நல்ல முறையில விரதம் இருந்து இறைவனுக்காக கட்டிட்டுருக்கோம்.
சரிம்மா, அந்த மாலை வாங்கிட்டு போயிட்டு போட்டு இது பண்ணுறாங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து எதுவும் ஃபோன் பண்ணி நான் வாங்கிட்டு போனது எதுவும் நான் நிறைவேறிடுச்சு இந்த மாதிரி எதுவும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்களா?
ம். நேர்த்திக்கடன் நிறைவேறினதுனால இந்த மாலை கொண்டு வந்து போடுவாங்க. ஸோ மாலை ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி நெறைய பேர் ஃபோன் பண்ணி பாராட்டி, நேராவே வந்து பாராட்டிலாம் போயிருக்காங்க.
உன் பேருமா? பேர்?
தமிழ் அருவி. எல்லாம் பார்க்காம, விரதம் இருந்து நல்ல முறையில வர்றவங்களுக்கு திருப்திகரமா இருக்கணுன்ற மாதிரி மாலை கட்டி குடுத்துட்ருக்கோம். சரியான முறையில விரதம் இருந்து இத பண்ணிட்டுருக்கோம்.
இருக்கணும். அந்த லாப நோக்கத்தோட நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். லாப நோக்கம் கிடையாது எங்களுக்கு. எங்களை நம்பி கொடுக்குறாங்க.
வெளிநாடுகள்லேருந்தும் ஃபோன் பண்ணுவாங்க, வெளியூர்லேருந்தும் ஃபோன் பண்ணுவாங்க. நேர்த்திக்கடன் வச்சுருக்கவங்க இது மாதிரி எங்களுக்கு ஒரு மாலை வேணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொல்லுவாங்க. நாங்கள் அவங்களுக்கு கட்டி கொடுப்போம்.
இது எத்தனை நாட்களாக கட்டுறீங்க? எப்படி கட்டுறீங்க? இது
இது வந்து நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்புலேருந்தே கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
ஒரு மாதத்துக்கு முன்பிலேருந்து விரதம் வந்துடுவோம். எங்கேயும் தீட்டுத்தடங்கள் எங்கேயும் போக மாட்டோம்.
அதானப்பா உண்மை. கோயில் விஷயங்கிறது அதானே.
ஆனால் அந்த
என் பேர் தமிழருவி, அப்பா பேர் துரை. நாங்கள் இங்கே வந்து ஸ்ரீ பெருங்காரடி மீண்ட ஐயனார் கோவிலுக்கு பல வருடங்களாக விரதம் இருந்து மாலை கட்டி கொடுத்துட்ருக்கோம். வெளிநாடு வெளியூர்லேருந்துலாம் ஃபோன் பண்ணி இது மாதிரி ஆர்டர் கொடுப்பாங்க. நேராக நேராக வந்தும் ஆர்டர் கொடுப்பாங்க. அவங்களுக்குலாம் எங்களால் முடிஞ்ச முறையில் நல்ல முறையில் மாலை கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
இது எத்தனை ஆண்டுகளாம்மா செஞ்சிட்ருக்காங்க?
இது வந்து எங்கள் தாத்தா 1954லேருந்து கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அதை இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம்.
நீங்கள்லாம் எப்படிம்மா இங்கே வேலை பழகிட்டு இருக்கீங்களா? எப்படி?
ஆமாம், நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து நான் அவரோட பொண்ணு, இப்படி எங்கள் குடும்பம் எல்லாருமே வந்து இதை அப்படியே நாங்கள் பழகி நாங்கள் கட்டிகிட்ருக்கோம்.
இங்கே எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க?
இங்கே ஒரு 15லேருந்து 20 பேர் வரைக்கும் வேலைக்கு வருவாங்க.
இல்லை பக்கத்தில் உள்ளவங்களா? இல்லை
இல்லை, இங்கே லோக்கலில் உள்ளவங்க வேலைக்கு வருவாங்க.
இந்த தொழில் உங்களுக்கு ஈஸியாக இருக்காம்மா கட்டுறதுக்கு?
இருங்க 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 இரு வரேன்.
ஆ தொழில் எளிமையானது தான். இறைவனுக்கு அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் கட்டிகிட்ருக்கோம்.
நீங்கள் என்னம்மா படிச்சிருக்கீங்க? நீங்கள்
நான் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்ருக்கேன். படிச்சுட்டு இப்போது எக்ஸாம் படிச்சுட்ருக்கேன், குரூப் எக்ஸாமுக்கு. இது வந்து இப்போது வீட்டில் எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்குறோம்.
பேருமா?
தமிழ் அருவி.
ம்.
தாலுக்கா கொத்தமங்கலம் தெற்கு கூலாச்சி கொல்லையில் எம் துறை இவங்க வீட்டில் நாங்கள் வந்து மாலை கட்டிகிட்ருக்கோம். 1954லேருந்து எங்கள் தாத்தா ஆரம்பித்தது. ஸோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் மாலை கட்டிகிட்ருக்கோம்.
தாத்தா பேரையும் சொல்லு.
இங்கே ஸ்ரீ பெருங்காரடி மீண்ட ஐயனார் கோவிலுக்கு விரதம் இருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே கட்ட ஆரம்பித்து கட்டிகிட்ருக்கோம். மதியம் ஆர்டர் கொடுக்குற ஃபோன்.
கூடிய பொருளான இந்த சாதா பேப்பர். சாதா பேப்பர் ஒன்றே தண்ணி பட்டாலே ஒரு இதில் மக்கக்கூடிய இதாக இருக்குது. அதனால் அந்த மக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம வந்து மாலையாக கட்டி போடுறோம். ஒரு 2-3 நாளில் அது வந்து மச்சு போகும். அது அரசுக்கு நல்லது, நமக்கு நல்லது.
இந்த பேப்பர் கலர் பேப்பர்லாம் எங்கேருந்து வாங்குறீங்கண்ணே?
கலர் பேப்பர் வந்து சென்னையில் வந்து நம்ம மொத்தமாக வாங்குகிறோம். எல்லாருமே வந்து சென்னை, மதுரை இங்கிட்டலாம் வாங்குவாங்க. நம்ம சென்னையிலேருந்து ஆர்டர் போட்டோம்னா அனுப்பி விட்ருவாப்புல பேப்பர்.
உங்கள் பேருங்க?
நம்ம பேர் எம் துரை, கூலாச்சியில் கொத்தமங்கலம் தெற்கு. நம்ம வந்து கோயிலுக்கு வந்து ஒரு ஆன்மீகத்தை வந்து மாலை கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அவங்க நேர்த்திக்கடன் வந்து சொல்லுவாங்க, மாலை கட்டி தாங்கன்னு. அந்த நேர்த்திக்கடன் அவங்களுக்கு வந்து நேர்த்திக்கடன் சக்ஸஸ் ஆகணும், நம்ம வந்து மாலை கட்டி கொடுக்கணும். அந்த ஒரு இதில் நம்ம பண்ணி கேட்குறோம். ஒரு 25-30 பேருக்கு வந்து வேலை கொடுத்தாப்புல இருக்கணும். அதனால நம்ம அந்த பணியை விடாமல் எங்கள் அப்பா செஞ்ச தொழிலை வந்து விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், அவங்க கேட்குற நேரத்துக்கு, குறிப்பிட்ட நேரத்துக்கு மாலையை எடுத்து கொடுக்க முடியும், கட்டி கொடுக்க முடியும். அதில் ஒரு என்ன விசேஷம்னா, சிறப்பு விசேஷம்னா, மது அருந்தக்கூடாது.
ம்.
இதில் வந்து எந்த ஒரு துக்கம் இதுக்கெல்லாம் போகக்கூடாது.
ம்.
அந்த விரதத்தோட்டை இருந்து மாலை கட்டினோம்னா அவங்களுக்கு ஒரு நேர்த்திக்கடன் வந்து சக்ஸஸ் ஆகும். அதுக்காகத்தான் நம்ம வந்து அந்த ஒரு மாதத்துக்கு இருந்தே எந்த ஒரு கவுச்சியும் வழங்காமல் சைவத்தோட்டை நம்ம வந்து வேலையை தொடங்கியிருக்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை. மாலை வந்து அதிகமாக லாபத்தை நம்ம எதிர்பார்க்கறதில்ல. 3000 3500க்கு தான் அப்போலேருந்து நம்ம வந்து அப்பா காலத்தில் வந்து 2500 இப்படி கட்டிக்கிந்தார். இப்போ விலைவாசி ஏற்றத்தினால நம்ம 3000 3500லேருந்து நம்ம பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதிகமான வந்து நம்மளை வந்து நாடி வந்து நீங்கள் மாலை கட்டி கொடுக்கணும்னு நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணுவாங்க. வெளியில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இந்த மக்கள் வெளியூரில் இருந்து அதிகமான சென்னை இங்கிட்டெல்லாம் வந்து அதிகமான வந்து நேர்த்திக்கடன் பண்ணி அந்த கோயில், இதில் கோயிலில் வந்து எதை நினைச்சாலும் அந்த கோயிலை வந்து நிறைவேற்றி காட்டுறோம். அப்படியே கொண்ட தெய்வம் ஸ்ரீ பெருங்காரமுண்ட ஐயனார் கோயில்.
ம்.
ஒரு வெளிநாட்டுக்கு போகணுமா அப்படிங்கிற ஒரு நேர்த்திக்கடன் பண்ணவங்க ஒரு மாலை கட்டி போகிறேன்ட்டு போவாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. மாலை கட்டி அவங்க வீட்டில் உள்ள குடும்பத்தார்கள்லாம் வந்து இந்த மாலையை எடுத்த உடனே கழுத்தில் போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு சாமி கும்பிட்டாப்புலன்னா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்க. அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இது எத்தன ஆண்டுகளா செய்றீங்க?
இது வந்து 1954லேருந்து எங்கள் அப்பா செஞ்சுக்கு வந்தார். இப்போ வந்து நான் அப்பா இறந்த வாட்டி நான் இப்போ வந்து இந்த பணியை மீண்டும் தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி நீ பிளாஸ்டிக் இந்த இதில வச்சு கட்டிக்கிறீங்க.
பிளாஸ்டிக் வந்து பூ மாலை கட்டினோம், செண்டிப்பூ இந்த இதெல்லாம் கட்டினோம். அந்த பூ வந்து வெயிட்டு கூட, அதிகமான வெயிட்டு.
ம்.
இப்போ 33 அடினாக்கா வெயிட்டு கூட. அதனால் வந்து அதை கொஞ்சம் குறைச்சி பிளாஸ்டிக்கில் போட்டோம். பிளாஸ்டிக்கில் வந்து கோயிலுக்காக ஒரு பணி செய்கிறோம்ட்டு வருவாங்க. ஆ, அப்பா பழக்கத்தில் நெட்டில் இருக்குது.
ஓ ஆமாம், அதுலேருந்து எடுத்துடுறாங்க.
எடுத்துதான்.
அது நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பெருங்கரையார் மண்டையாரும் தட்டினாலே வேர்ல்டு ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம். மணிக்கு வந்து 4 மணிக்கு போவாங்க.
காலை 8, மாலை
4 மணி. ஊட்டி, கோயம்புத்தூர், சென்னை, தஞ்சாவூர், பாண்டிச்சேரி, திருச்சி, புதுக்கோட்டை.
இங்கே வந்து எடுத்துகிட்டு திரும்ப கோயிலுக்கு போவாங்க.
அதுதான்
கொடைக்கானல், ஊட்டி,
அங்கேருந்து வருவாங்க.
கோயம்புத்தூர், சென்னை.
ம்.
அதில் ஆள் செலவு.
அது நான் கேட்பேன்.
ஆ இல்லை, 2 லட்ச ரூபா.
2 லட்ச ரூபாயில வந்து எத்தனை மாலை கட்ட முடியும் மொத்தமாக? எத்தனை மாலை கட்டுவீங்க 2 லட்ச ரூபாய்க்கு? இப்போ மாலை கட்டுவீங்கன்னா ஒரு 100 மாலை, 150 மாலை, 100 கட்டலாம்.
100 கட்டா.
புதுசாவா?
100 மாலை தான் கட்டலாமா?
எல்லாம் கட்டலாம். அது வந்து ஒவ்வொரு ஆளுங்க எப்படி கட்டுவாப்புன்னா, சும்மா கணக்கு கொடுப்பாங்க.
ஆனால் 33 அடி கட்டுவீங்க.
ஆமாம், கழுத்தோட்ட 33 அடி.
33 அடி
ஒரு பக்கம்
உயரம்.
ஒரு பக்கம் 33 அடி, ரெண்டு பக்கம்.
சைடில்
கலரு கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கிறது கொஞ்சம் ரேட்டு கூட, கொஞ்சம் மங்கலாக இருக்கிறது கொஞ்சம் கம்மி.
ரேட்டு கூட.
10 ரூபா 20 ரூபா கம்மி.
ரேட்டு கம்மி. சரி, ஓகே ஓகே. அந்த அட்சயத்தில் எத்தனை மாலை கட்டுவீங்க?
ம்.
எத்தனை மாலை விற்பீங்க?
மொத்தம் வந்து 2 லட்ச ரூபா ஆச்சு பெருமாள். ம்.
ஒரு 20 மாலை. இப்போ நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க வந்து 21 வருஷம் ஆகுது. அப்போல்லாம் வந்து ஒரு 15 மாலை, 20, 25, 30 இப்படி தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
அப்போல்லாம் எந்த மாதிரி மாலைகள் கட்டினாங்க?
அப்போல்லாம் வந்து இந்த பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக் நான் வரையிலலாம் பிளாஸ்டிக் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போது ஒரு 2-3 வருஷமாக தானே பிளாஸ்டிக் தடை பண்ணியிருக்காங்க. தடை அதுக்கு வரைக்கும் நாங்கள் பிளாஸ்டிக் தான் கட்டிக்கிருந்தோம். அதுக்கப்புறம் சதா பேப்பர் கட்டினோம். அது அவங்க சொன்னதுக்கப்புறம் நாங்கள் அந்த சதா பேப்பரில் கட்டிக்கிருக்கோம். அவங்க சொன்னபடி நாங்கள் அந்த பூ, இந்த நில மாலைக்குள்ள பூ அதுவும் கட்டினோம். பேப்பரோட அந்த சில்வர் பேப்பரோட அந்த பூவும் சேர்த்து கட்டினோம். இப்போ எல்லாமே அதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ சதா பேப்பர் தான் வாங்கி நாங்கள் கட்டிக்கிருக்கிறோம்.
எங்கேம்மா வாங்குறீங்க நீங்கள்?
நாங்கள் சென்னையிலேருந்து தான் ஆர்ட்ரு போட்டுருவோம். அவங்க கொண்டாந்து நேரடியாக வீட்டிலேயே இறக்கி தந்துடுவாங்க. அங்கே தான் ஆர்ட்ரு போட்டு வாங்கிக்கிருக்கிறோம்.
ம். இங்கே எத்தனை பேர் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க?
20 பேர் வேலை பார்க்குறாங்க.
வந்து சேரும்.
ம்.
12 பீஸ்னாக்கா ஒரு பீஸ் 10 ரூபா, 12 பீஸ் 120 ரூபா.
ம்.
அப்படி தானே சொல்றியா?
ஆமாம்.
அப்படி தான் கணக்கு. ம் ம். இது வந்து எல்லாம் ஒரே ரேட்டாக வருமா?
இன்னும் வந்து டன்னு கணக்கு இல்லை, ஒரு பீஸு.
ம். கிலோ கிலோ கணக்கு. இது ஒரு பீஸா?
ஒரு 12 இருக்கும்.
12 இருக்கும்.
ம்.
இப்போ சிவகாசின்னு போட்டிருக்கு.
சிவகாசி அங்கேருந்து மொத்தமாக விட்டுருவோம்.
ஓ, அப்படியா?
ம்.
இது எவ்வளோ வருது?
அந்த மாலை வீட்டுக்குள்ள கிடக்கா ஐயோ கிடக்கு.
ம். ம்.
ம். ஆ.
பார்த்துருக்கேன்.
1956 மயில்சாமி.
ம்.
கரெக்டு. அது மாதிரி.
ம். ஆமாம்.
தண்ணி பாரு, ஒழுங்கா பாரு.
பிளாஸ்டிக் கட்டலாம்.
அப்போ கட்டுறது.
பூ மாலை.
பூ மாலை பிளாஸ்டிக்கில், பூ மாலை பிளாஸ்டிக்கில் கட்டுறது.
ம். பூ மாலை இந்த செண்டிப்பூ, அந்த பூ.
ஆ.
அந்த மஞ்சள் கலரு. அதே.
மற்றபடி
ஆமாம், இது மட்டும் இல்லை.
இது அப்படியே காணாமல் போயிடும்.
என் பேர் வனிதா. புதுக்கோட்டை மாவட்டம், ஆலங்குடி தாலுக்கா, கொத்தமங்கலம் தெற்கு, கூலாச்சி கொல்லை. என்னுடைய மாமா வந்து அவர் அப்பையிலேருந்து மாலை கட்டிக்கி இருந்திருக்கிறாரு. நான் அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரருங்க இப்போ வந்து ஆரம்பித்து இத்தனை வருஷமாக நாங்கள் தொடர்ந்தே கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ போன வருஷம் மாமா இறந்ததுக்கப்புறம் இப்போ அதை தொடர்ந்து ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் தொடர்ந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரரு கட்டுறாரு. நான் வந்து பிறந்தது குளமங்கலம் தெற்கு, அந்த ஊரில் தான் நான் பிறந்தது. அதனால எனக்கு எல்லாமே தெரியும். அதனால் வந்ததுலேருந்தே நான் பழகிட்டேன். பழகி இப்போ நானும் கட்டிக்கிருக்கிறேன். என் பொண்ணுகளும் கட்டும், என் பையன் எல்லாருமே கட்டுவான். என்னுடைய சொந்தங்கள் எல்லாருமே வந்து உதவி பண்ணுவாங்க, நல்லபடியாக செஞ்சு தருவாங்க. இங்கே வந்து ஆர்ட்ரு வெளியூர் அதிகமாக சென்னையிலேருந்து தான் அதிகமாக எங்களுக்கு ஆர்ட்ரு வருது. அங்கே வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுவாங்க. நாங்கள் அதுக்குப்படி கட்டி கட்டி கொடுத்துக்கிருக்குறோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த லோக்கலில் உள்ளவங்களை வச்சு ஒரு 20 பேர், வருஷா வருஷம் எப்படியும் 20 பேருக்கு நாங்கள் வேலை கொடுத்துக்கிருக்குறோம்.
ம்.
ஒரு 15 நாள் இருக்கிறதுக்கு பசங்க ஒரு 20 பேர் வருவாங்க. வந்து அந்த மாலையை பிரித்து விட்றதுக்கு வந்து பிரித்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தா தான் நம்ம அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு அவங்க கேட்குற மொதல் நாளே கேட்பாங்க.
ம்.
முத நாள் காலையிலேயே வந்து கேட்டுருவாங்க. அந்த படி கொடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம முன்னாடியே ஆரம்பித்து தான் அதை கட்டி கொடுக்கணும். கொடுத்துக்கிருக்குறோம். நாங்கள் வந்து எந்த தீண்ட தொடக்கு எதுக்குமே போகிறதில்ல. எந்த ரிலேஷனில் எது நடந்தாலும் நாங்கள் போக மாட்டோம். போய் எதுலேயுமே கலந்துக்கிற மாட்டோம். வீட்லேயும் ஒரு மாதம் ஃபுல்லாகவே கவுச்சி எதுவுமே சமைக்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம். அதுபடி விரதமாக இருந்து அவங்க நேர்த்திக்கடன் நேர்ந்து வர்றபடி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் இருந்து விரதமாக இருந்து கட்டிக்கிருக்கிறோம். இது வரைக்கும் கட்டிக்கிருக்கிறோம். நல்லபடியாக கட்டி இது பண்ணிக்கிருக்கிறோம்.
ஆமா, வருஷம் வருஷம் உங்க மாலை வந்து அதிகமாகுது.
எங்கள் அப்பா பேர் வாவண்ணா மாணிக்கம். ஆமாம், மாவண்ணா துரை.
ஆம்பளை இருக்கா பக்கத்துல. பக்கத்து கிடக்க வேண்டியது அது. காத்திருந்த கிருஷ்ணன்.
சரி.
மயக்கம்
இந்த பயல எதையும் எடுத்துடாதீங்கண்ணே.
அது எடுக்க மாட்டேன், அது எடுக்க மாட்டானுங்களா அவங்க?
அதான் சொன்னேன், அதுக்கு எதுவும் ஒன்றா வந்து வாடா அப்படின்னு. சரி, உனக்கு என்ன மனசு வந்தாலும் எடுக்காத.
ம்.
அப்புறம் நாளை கழிச்சு திரும்ப கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. மருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு. அப்புறம் ப்ரெஷர் ஆலமா ப்ரெஷர் ஓவராக தான் இருக்காம். மாத்திரைலாம் காலையில் போட்டும் அது வந்து ஏதோ விறகு உடைச்சாருன்னு சொன்னேன்னு. அப்புறம் எப்படி?
யாராவது ஒரு ஆள் மட்டும் வாங்க.
மருமக வாங்க.
சின்ன பேசு சின்ன.
ஆமாம், அந்த பிள்ளை பேசும்.
பெரிய மாட்டை கொடு.
அவ்வளோ பாருங்க.
நீ இதுலயே எடுத்து வைக்காதம்மா.
அப்புக்குட்டி இங்க கொண்டு வாங்க.
ஆ.
ம்.
ஏன்டா எனக்கு அப்படியே சரளமாக.
அடுத்தடுத்த மாலை, அடுத்தடுத்த மாலையை பாருங்க.
இங்கே உள்ளுக்கு வாங்க.
நீங்கள் கூட சொல்லி குறைச்சிக்கலாம், பரவாயில்லையா? பேப்பரில் மாதிரி சொல்லியிருந்தாங்க.
உள்ள கிடக்கியா மாலை?
பேப்பரில் மிகைப்படுத்தி போட்டு.
நம்ம மாதிரி தவறுக்கு.
அதே மாதிரி தொங்கி போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இதாக நிற்காது.
தாய் தொண்டை கொண்டு வந்து வாயில் சின்ன குழந்தைங்க அதுலேயே சின்னதாக பண்ண மாட்டாங்க.